இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிக்கு இணங்க ஏழை பங்காளனாகவும் விவசாயிகளின் தோழனாகவும் வாரி வழங்கும் வள்ளலாகவும் பொன்மலச் செம்மலாகவும் இன்று வரை ரசிகர்கள் மனதில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் வாழ்ந்து வருகிறார். மதுரையில் எம்.ஜி.ஆருக்கென கோயில் கட்டியும் அவரது உருவப்படங்களை வீடுகளில் அலங்கரித்து வைத்தும் அவரது நினைவுகளிலேயே இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இதுபற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும் என்ற தீர்க்க தரிசன வரிகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இன்றளவும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவரது ரசிகர்களின் உள்ளத்தில் வாழ்ந்து வருகிறார். அவரது மறைவை தாங்க முடியாத ரசிகர்கள் 1988ஆம் ஆண்டு மதுரை அனுப்பானடி பகுதியில் அவரது நினைவாக திருவுருவச் சிலையை அமைத்து திருக்கோயில் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இந்த எம்.ஜி.ஆர் திருக்கோயிலில் அன்றாடம் பூஜைகள் நடைபெறுவதுடன் எம்.ஜி.ஆர் ரசிகர்கள் பக்தியுடன் அவரை வணங்கி வருகின்றனர்.
மக்கள் திலகம், மன்னாதி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் தங்கம், இதயக்கனி, இப்படி பல்வேறு பெயர்களுக்கு சொந்தக்காரரான புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு மதுரை மாவட்டத்தில் தான் அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. தீவிர ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறத விட தீவிரமான பக்தர்களும் இங்கே இருக்கிறாங்க. மதுரையில் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு கோயில் கட்டி வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு கோயில் கட்டி வழிபாடு செய்யணுன்ற எண்ணம் எப்படி வந்துச்சு? எந்த வருஷம் கட்டினீங்க?
எம்ஜிஆருக்கு நாங்கள் கோயில் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதற்கு காரணம், ஏழை எளிய மக்கங்களில் நெஞ்சத்தில் நீங்கா இடம்பெற்ற ஒரு மாபெரும் தலைவர், ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற தத்துவத்தை உணர்த்திய அந்த தெய்வம் மறைந்த பிறகுக்கு அன்றாடம் அவரை நினைத்து நாங்கள் வழிபட வேண்டும் என்ற ஒரு தூய நோக்கத்தில் உருவானதுதான் இந்த பொன்மனச்செம்மல் பாரதரத்னா எம்.ஜி.ஆர் திருக்கோயிலாகும்.
இங்கே பக்தர்கள், அதாவது எம்.ஜி.ஆர் ரசிகர்கள் தவிர மற்ற பொதுமக்களும் வந்து வழிபாடு செய்கிறாங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்குது?
அதே போன்று இந்த திருக்கோவிலில் வருகை தந்து நல்லபடியாக அவரை நினைத்து மனமுருகி சென்றால் நினைத்த காரியம் நடக்கும் என்ற நம்பிக்கை பொதுமக்கள் மத்தியில் உள்ளது.
மதுரை அண்ணாநகர் பகுதியில் குடியிருக்கும் தமிழ்நேசன் என்ற எம்.ஜி.ஆர் ரசிகர்களில் ஒருவரான இவர் எம்.ஜி.ஆரின் நினைவுகளை போற்றும் வகையில் அவர் பயன்படுத்திய கண்ணாடி, பூட்டு, கடிகாரம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்திலும் எம்.ஜி.ஆரின் படங்களை ஸ்டிக்கர்களாக ஒட்டி அவரது நினைவிலேயே வாழ்ந்து வருகிறார். மேலும் எம்.ஜி.ஆரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள், அவரது பாடல்கள் அடங்கிய நூல்கள், குறுந்தகடுகள், ஆடியோ வீடியோ கேசட்டுகள், எம்.ஜி.ஆர் வாழ்ந்த காலத்தில் அவரது திரைப்படங்களை பார்க்க சென்ற போது வாங்கிய டிக்கெட்டுகள் போன்றவற்றையும் தமிழ்நேசன் சேமித்து வைத்து தனது எம்.ஜி.ஆர் பக்தி பாவத்தை வெளிப்படுத்தி வருகிறார்.
மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களுடைய ரசிகர்கள் மதுரை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. இங்க ஒரு தீவிர ரசிகர் இருக்கிறாரு, தமிழ் நேசன் பேரு. எம்.ஜி.ஆர் தன்னை சுற்றி இருப்பதாகவே, எம்.ஜி.ஆர் தன்னோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாகவே நினைத்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் இங்கே வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். நீங்க இந்த அளவுக்கு எம்.ஜி.ஆர் அவர்கள் மீது பற்று கொண்டதற்கான காரணம் என்ன? என்ன மாதிரியான உங்களுடைய
மக்கள் மேலே அவர் வைத்திருக்கிற அன்பு, தாயை முதல்ல வணங்குறார். எந்த குலதெய்வம், ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் இருக்கிறது ரெண்டாவது பிரச்சனை. குலதெய்வத்தை பற்றி அவர் குறைய சொல்ல, எடுத்தவுடனே தாயை வணங்குறார். தாய்க்கு பின்னாடி தான் தெய்வங்கிறத எடுத்துக்காட்டின முதலே மனுஷன் உலகத்தில் அவர் ஒரு ஆள் தான். தாயை வணங்கிட்டாவே தெய்வம் இருக்கிறதாகத்தான் அர்த்தம். எல்லா தெய்வமும் தாய்க்குள்ள அடக்கம்னு சொன்ன ஒரே வார்த்தை. ரெண்டாவது, கல்விக்கும் சரி விவசாயிக்கும் சரி, ஏழை மக்களை ஈக்குவல், ஏழை மக்களுக்காக உழைக்கணும், வாழணும், ஆட்சி செய்யணுங்கிற நினைக்கிற ஒரு உத்தமர். சாதாரண தொழிலாளிலேருந்து ரிக்ஷா தொழிலாளி முதற்கொண்டு வேலை செய்கிற எல்லாருமே எம்.ஜி.ஆர் மனத்தில் பதிஞ்சிருக்காங்க. தாய் குலத்துக்கு எம்ஜிஆரில் அவர் பிரியமாக இருக்க காரணம், அவர் நடிப்பு துறையாகட்டும், ஒரு பாடலாகட்டும், அவர் எல்லாமே புத்தகம், திருக்குறள் மாதிரி தான் அவர் பாடல்.
புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதன்படியே வாழ்ந்து காட்டியவர். இப்படி புகழ்பெற்ற மதுரையில் இன்னும் எம்.ஜி.ஆர் அவருடைய தீவிர ரசிகர்களும் தீவிர பக்தர்களும் அவர் மீது கொண்டுள்ள பற்றும் பாசம் காரணமாக அவருடைய புகழ் காலத்தில் அழியாததாகவே இருந்து வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சல்மான் பாரிசுடன் மதுரை முருகன்.